தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay சுற்றுப்பயணம் அறிவித்த நிலையில் கழுதை என விமர்சித்த vaishnavi, பதிலடி கொடுத்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள் தனது அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்தை முடித்த கையோடு தீவிர அரசியலில் களமிறங்கியுள்ளார். கட்சியின் அடுத்த கட்ட நகர்வாக மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் vijay. ஆகஸ்ட் பதினைந்து முதல் தஞ்சாவூரிலிருந்து சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதை விமர்சித்து அண்மையில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து திமுகவிற்கு தாவிய vaishnavi தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஒரு கழுதை தனக்கு தெரிந்த பாதையில் ஓடுகிறது, அதன் காலிலும் வாலிலும் சிக்கிக்கொண்டு இழுக்கப்படும் ஓலை மாதிரி தொண்டர்களின் நிலையாயிற்றே என்று பதிவிட்டிருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பேசியிருப்பதாவது: நேற்று காலையில்தான் நீங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தீர்கள். அவர்தான் உங்களுக்கு இதையெல்லாம் சொல்லித் தந்தாரா? முதலில் திராவிடம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நேர்காணலில் திராவிடம் என்றால் என்னவென்று கேட்டதற்கு நோ ஐடியா என்று சொல்லியிருக்கும் நீங்கள் திராவிட கட்சிக்கு ஏற்ற ஆள்தான். கட்சியில் சேர்ந்த உடனே பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சி விட்டு கட்சி தாவி வருகிறீர்கள். வந்த உடனே உங்களுக்கு பதவி கொடுத்தால் காலங்காலமாக மக்கள் பணியாற்றி வரும் பிற தொண்டர்கள் என்ன ஏமாளிகளா? திமுக நிர்வாகிகளே தற்போது vaishnaviயின் மீது அதிருப்தியில் உள்ளனர். காலங்காலமாக கட்சியில் இருக்கும் தொண்டர்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம் பிற கட்சியில் இருந்து தாவிய உடனே vaishnaviக்கு கிடைத்துள்ளது. இது பற்றிய திமுக தொண்டரின் ஒரு பதிவு. இரவு பகலாக அரசியல் பேசி திராவிட கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பி திமுகவிற்காக பல வருடமாக உழைத்த நபர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது, சின்னவருடன் சந்திப்பும் கிடையாது, ஒரு அங்கீகாரமும் கிடையாது. ஆனால் இன்ஸ்டா ரீல் போடும் ஒரு அரைவேக்காடு, அதுவும் திராவிடம் என்றால் என்னவென்றே தெரியாத தற்குறியை சின்னவர் சந்தித்திருக்கிறார், புகைப்படமும் எடுத்திருக்கிறார் என்று கொந்தளித்து பேசியுள்ளார் திமுக தொண்டர் ஒருவர்.